வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கேரளால நரபலி கொடுக்கப்பட்டதா ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் அந்த வழக்கில் அரங்கேறிட்டு இருக்குங்க. இந்த மனித உறுப்புகளை வெட்டி விற்கிற கும்பல் இருக்குல்ல, அவங்களுக்கு இந்த வழக்கில் தொடர்பு இருக்கோ அப்படின்ற ஐயம் எழற அளவுக்கு நிறைய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒட்டுமொத்த உலகத்தையுமே உலுக்கி எடுத்திருக்க ஒரு வழக்கு தான் கேரளால நரபலி கொடுக்கப்பட்டு இந்த உடல் உறுப்புகள்லாம் சமைச்சு சாப்பிடப்பட்டதா சொல்லப்பட்டுச்சுல அந்த வழக்கு. முதல்ல கேரள மாநிலத்துக்குள்ள இருக்க மக்கள் மட்டும்தான் உச்சகட்ட பயத்துல இருந்தாங்க. ஆனா இப்போ உலகம் முழுக்க இருக்க பல பேருமே என்னடா இந்தியாவில இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு உச்சி கொட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட நிகழ்வாக தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த வழக்கு சார்ந்த நிறைய அப்டேட்ஸை நாம இந்த குறிப்பிட்ட கண்டென்ட்ல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரு காட்சி விளக்கமாவே கொடுத்துட்றேன். அவங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் அந்த இடத்துக்கு போயிருக்கலாம், என்னென்னலாம் எப்படி நடந்திருக்கலாம், இது சார்ந்த காட்சி விளக்கத்தை உங்களுக்கு இந்த கற்பனை காட்சிகள் மூலமா விவரிக்க விரும்புறேன். பார்த்தலாமா அதை ஃபர்ஸ்ட்? இவர் தான் அந்த ஷஃபி, இந்த சைக்கோ பாத்துன்னு சொன்ன பாருங்க முதல்ல, அப்பேற்பட்ட ஷஃபி கடந்த ஜூன் மாதம் ரோஸ்லி அப்படின்றவங்கள பார்க்குறான். அதாவது பகவால் சிங் அண்ட் லைலா இந்த தம்பதி கிட்ட போயிட்டு நரபலி கொடுத்தாக்கா நாம வாழ்க்கையில முன்னேறிலாம், நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு ஆசை வார்த்தை சொல்லி அவங்க கிட்ட இருந்து ஒரு சம் ஆஃப் அமௌண்ட் அப்படியே கையில வாங்கிட்டு நரபலி கொடுக்கறதுக்காக யாரை நம்ம சூஸ் பண்ணலான்னு சொல்லி தேடிட்டு இருக்கும் போது தான் இவங்க இவனோட கண்ணில் மாட்டுறாங்க. ரோஸ்லி கிட்ட போயிட்டு ஆபாச படம் நடிக்கிற ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கானா, ப்ளூ ஃபிலிம். இவ உடனே உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு ஆசை வார்த்தையை காட்டியிருக்கான். 10 லட்சம் ரூபாய் ஒரு ஆபாச படத்துக்கு கிடைக்குதா அப்படின்ற ஒரு ஆசையில இவங்களும் அப்படியே கிளம்பிட்டு இருக்காங்க. இவன் கொண்டு வந்த கார்ல அப்படியே ஏறி கிளம்பிட்டு இருக்காங்க. ரோஸ்லி எங்க கூட்டிட்டு போகப்பட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஷஃபி ஒரு குடும்பத்தை பிரெயின் வாஷ் பண்ணியிருந்தான் பாத்தீங்களா, இது போல நரபலி கொடுத்தா நல்லா மேலே வந்துடலாம்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கே கூட்டு போறான். கூட்டிட்டு போயிட்டு அந்த வீட்டுக்குள்ள இருந்த கட்டில் மேல ரோஸ்லியை அப்படியே படுக்க வைக்கிறான். ஏன்னா ப்ளூ ஃபிலிம் சொல்லி தானே கூட்டு வந்திருக்காங்க. ரோஸ்லி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, சரி இந்த படத்துல அந்த காட்சிகள்லாம் கண்டிப்பா வரும், இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் வரும், நாம எதையும் பேசாம அப்படியே இருக்கலாம், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காசு வாங்கிட்டு கிளம்பிடலாம் தான் அவங்களும் இவங்க சொல்ற எல்லாத்தையுமே செஞ்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல கைகளை ஃபுல்லா கட்டி போட்டுட்டு இருக்காங்க, கால்களையும் சேர்த்து கட்டுறதுக்கு முற்பட்டு இருக்காங்க. இந்த லேடி தான் இந்த பகவால் சிங் இருக்கால இவனோட ஒய்ஃபு. ரெண்டு பேரும் ரெடி ஆகுறாங்க. எதுக்கு நினைக்கிறீங்க? லைலாவை துண்டு துண்டா வெட்டுறதுக்காக. ஷஃபி இவங்களை அழைச்சிட்டு வந்து விட்டுட்டு சைடில் நின்றுட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த அறுக்கிற ப்ராசஸை ஆரம்பிக்கிறாங்க. இதுல லைலா என்ன பண்றா, இவங்க ரோஸ்லியோட அந்தரங்க உறுப்புகள் இருக்கல, அதை முதல்ல அறுக்க ஆரம்பிக்கிறான். அண்ட் அதுக்கப்புறம் அவங்களோட கழுத்தையும் லைலா அறுத்திருக்காளாம். இதுக்கப்புறம் ரோஸ்லியோட மார்பகங்களை பகலால் அறுத்திருக்கான். இப்படி புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து ஒரு பெண்ணை இவ்வளோ சித்திரவதைப்படுத்தியிருக்காங்க. இதில் அல்டிமேட் கொடுமை என்ன தெரியுமா? இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு இந்த வெட்டப்பட்ட அந்த உடல் பாகங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதிலிருந்து சில துண்டுகளை எடுத்து மேடம் சமைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. குக்கரில் உடல் பாகங்கள் ஒரு சிலதை போட்டு அதை அப்படியே இந்த அரக்கி சமைச்சு கொடுக்க அங்கே கூட இருந்தானுங்க பார்த்தீங்களா, பகவாலும் அந்த ஷஃபியும், இப்படி 3 பேரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்களாம். ரோஸ்லிக்கு மட்டுமே இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. அடுத்ததா இவங்க பத்மா, ரெண்டாவதா நரபலி கொடுக்கப்பட்டவங்க. இவன் ஷஃபி என்ன பண்றான், அந்த குடும்பத்துக்கிட்ட போயிட்டு சொல்லியிருக்கான், இது மாதிரி நம்ம ஏற்கனவே முதல் நரபலி கொடுத்துட்டோம், இதுக்கப்புறமும் நம்மளுக்கு பெருசாக ரிசல்ட் கிடைக்கல, ரெண்டாவது நரபலியும் சேர்த்து கொடுத்து பார்க்கலாம், ரிசல்ட் மாதிரி கிடைக்குன்ற மாதிரி சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கான். அவங்களும் சரின்னு சொல்லி இன்னொரு அமௌண்ட்டை கொடுக்கவே பயபுள்ள இன்னொரு ஆளை தேடி ஓடி இருக்கு. அப்போ அவங்க கண்ணில் மாட்டினவன் தான் பத்மா. இவங்க நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்க, தர்மபுரி பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க வீட்டு கஷ்டம் காரணமாக கேரளாவோட எர்ணாகுளம் பகுதி இருக்குல்ல, அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட இவங்களை கடந்த ஆகஸ்ட் மாதம் ஷஃபி மீட் பண்ணுறான். மீட் பண்ணிட்டு இது போல காசு கொஞ்சம் அதிகமாக கொழிக்கும், பாலியல் தொழில் இருக்கு, வர முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்கானா. இவங்களும் பண கஷ்டம் காரணமாக இதுக்கு ஒத்துக்கிட்டதா சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு இவன் ஒரு ஆசை வார்த்தையை கூறவே அவங்களும் இவன் கூட கார்ல ஏறி கிளம்பிட்டு இருக்காங்களாம். முதல்ல ரோஸ்லிக் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி இவங்களை கார்ல கூட்டிட்டு வந்து இந்த தம்பதி வசிக்கிற வீடு இருக்குல்ல, அங்கே இறக்கி விட்டுட்டு இருக்கான். இறக்கிட்டு இவனும் உள்ள போயிட்டு இருக்கான். போன பிற்பாடு பத்மாவை ஃபுல்லாக கட்டி போட்டு வச்சுட்டு இருக்கானா. அதுக்கப்புறமா அவங்களோட அந்தரங்க உறுப்புகளை இவன் இந்த வாட்டி அறுத்துருக்கான். அறுத்து முடிச்சிட்டு இருக்கும் போதே இந்த குடும்பம் இருக்கு பாருங்க, இவங்களும் சேர்ந்து இவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 56 துண்டுகளா ஒரு பெண்ணோட உடலை 56 துண்டுகளா வெட்டியிருக்கான். முதல்ல நரபலி கொடுக்கப்பட்டாங்களா ரோஸ்லி, அவங்களுக்கு ஏற்பட்ட கொடூரத்தை விட ஒரு படி மேலதான் பத்மாவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த வாட்டி பெனிஃபிட் நல்லா கிடைக்கணுன்றதுக்காகவே இந்த அளவு துண்டு துண்டா போட்டு வச்சிருக்காங்களாம். வெட்டப்பட்ட அந்த உடல் பாகங்கள் இருக்குல்ல, அதையும் கொண்டு போய் அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அதிலிருந்து சில துண்டுகளை எடுத்து மேடம் சமைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க வழக்கம் போல. இதுக்கு பகவால் சிங் கூட இருந்து ஹெல்ப் வேற பண்ணியிருக்கானா. சமைச்சு முடிச்ச பிற்பாடு இந்த 3 பேரை ஒன்னா அமர்ந்து அதை சாப்பிட வேற செஞ்சிருக்காங்களாம். இதெல்லாம் ஒரு வழியா முடிஞ்சதுங்க. முடிஞ்சு விஷயம் அப்படியே வெளியே வந்துருச்சு. இந்த 3 பேரையும் போலீசார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஷஃபி, பகவால், லைலா 3 பேருமே அரெஸ்ட். 12 நாட்கள் வரைக்கும் நீதிமன்ற காவலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிடுச்சு. இதுக்கு நடுவில் போலீஸ் வந்து கஸ்டடி கேட்டிருந்தாங்க. இவங்க கிட்ட விசாரிக்க வேண்டியது நிறைய இருக்கு, சாதாரண விஷயம் மாதிரி தெரியல. ஸோ நீதிமன்றம் எங்களுக்கு ஒரு 12 நாட்கள் வரைக்கும் அவகாசம் கொடுத்தா நல்லா இருக்கும் இவங்களை கஸ்டடியில் எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் மறுக்கக்கூடிய வழக்கா இது. நீதிமன்றம் ஓகே சொல்லிட்டாங்க.
நீங்கள் முதல்ல எடுத்துருங்க கஸ்டடியில், எல்லா உண்மையும் வெளியே வர வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒட்டுமொத்த உலகமே ஆடி போயிருக்குங்க. இப்பேற்பட்ட ஒரு கொடுமை கேரளா நடந்திருக்கிறத பார்த்து. இது வரைக்குமே நடந்ததுதான், ஓகேவா, இது வரைக்கும் நடந்தது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறதுதான், நீங்க யாருமே இந்த வழக்கு சார்ந்து இப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சந்தேகிச்சிருக்கவே மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இப்போ அரங்கேறுதுங்க. இந்த என்னை அறிந்தால் படத்துல உடல் உறுப்புகளை திருடுறது சம்பந்தமா ஒரு சில கும்பல்களை காட்டுவாங்கல்ல, அந்த கும்பல்களுக்கு இதுல தொடர்பு இருக்கும் அப்படின்ற ஐயப்பாடு நமக்கே எழற மாதிரி தான் பெரிய பெரிய அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டு பகுதியில் ஒரு எலும்பு துண்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எலும்பு துண்டை எடுத்து அதை சோதனைக்கு உட்படுத்துற வேலையை போலீசார் கையில் எடுத்திருக்காங்க. இந்த ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷன் கூடிய விரைவிலேயே நடக்க போகுது அப்படின்னு டிசிபி சசிதரன் அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாரு. அவர் தான் இந்த கேஸை எடுத்து நடத்துகிற முக்கியமான ஒரு அதிகாரி. இவர் சொன்னதை வச்சே நாம புரிஞ்சுக்கலாம் சாதாரண வழக்கு இது கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே உடல் பாகங்கள் அங்கிருந்து தோண்டி எடுக்கப்பட்டுட்டு இருக்கு இவங்களோட வீட்டுக்கு பின்னாடி இருந்து. அப்படி இருக்கிறப்ப எலும்பு துண்டு ஒன்று தனியாக கிடைச்சிருக்குன்னா அது யாருதுன்ற கேள்வி இங்க முதல்ல எழும்புது. புரியுதா எதுக்காக எவ்வளவு பெரிய வழக்கு இதுன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு? இந்த 3 பேரும் பிரயோகிச்ச அரிவாள் இருக்குல்லங்க, அதை வச்சுதான் இவங்க வெட்டினதா இப்போதைக்கு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அந்த அரிவாளை இவங்களோட வீட்டுல இருந்து போலீசார் இப்ப எடுத்திருக்காங்க. இவங்களோட வீட்டு சுவற்று பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ரத்த கரை அங்கங்க தெளிச்சிருக்கு. இதையும் போலீசார் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுதான் கிரைம் ஸ்பாட், ஃபைனலான கிரைம் ஸ்பாட் இதுதான். இங்கிருந்து வெளியே போயிட்டு இவங்க கொண்டு உள்ள கொண்டு வரல, இங்கே தான் கொண்டு இருக்கான்னு தெளிவான ஒரு புரிதல் போலீஸுக்கு கிடைக்குது. இந்த பணத்தை இழுத்துட்டு போற மாதிரி சில தடங்களும் அந்த ஃப்ளோர்ல இருந்திருக்கான். இவ்வளோ விஷயத்தையும் போலீசார் இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்படிதாங்க இருக்கு. இந்த பகவானோட வீடு இருக்கு பாருங்க, அந்த பகுதி முழுக்கவே எங்க பார்த்தாலும் போலீஸ் அஃபிஷியல்ஸ், எங்க பார்த்தாலும் பிரஸ் மீடியா, எங்க பார்த்தாலும் பொதுமக்கள். எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்னதான் இந்த கேஸ்ல இருக்கு, இதோட இறுதி முடிவு எங்க, ஆரம்பம் எங்க, இதை தெரிஞ்சுக்கிறதுல மட்டும்தாங்க இருக்கு எல்லாரோட எதிர்பார்ப்புமே. ஆப்வியஸா சாமானியர்கள் நம்மளோட எதிர்பார்ப்பும் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. அங்க மோப்ப நாய்கள் அதிகப்படியா வரவழைக்கப்பட்டு இந்த உடல் உறுப்புகளை தேடுற வேலையா இருக்கட்டும், மற்றபடி சந்தேகத்திற்குரிய ஒரு சில விஷயங்கள் அந்த வீட்டுல இருந்து வெளியே போனது இதுவா இருக்கட்டும், எல்லாத்தையுமே தேட முற்பட்டுக்கிட்டு இருக்காங்க. போலீஸாரை காட்டிலும் மோப்ப நாய்களுக்கு தான் இப்ப நிறைய வேலைன்ற மாதிரி அங்க இருக்கு. எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்கு, எங்கெங்கெல்லாம் புதைச்சி வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. எந்த அளவுக்கு கொடுமை பார்த்தீங்களா? நான் காட்டுறது ஒரு போட்டோ தான் உங்களுக்கு. இது மாதிரி பல போட்டோஸை ஷோ பண்ண முடியும். அவ்வளோ விஷயங்கள் அங்கே அரங்கேறிக்கிட்டு இருக்கு. டெமோ ப்ராசஸ், இதை பற்றி நம்ம முதல்ல பேசியிருந்தோம். அதாவது ஒரு திருடன் ஒரு கடையில் திருடிட்டான் அப்படின்னா அவன் பிடிபட்ட பிற்பாடு அவனை அதே கிரைம் ஸ்பாட்டு கூட்டு வந்து டெமோ பண்ண சொல்லுவாங்க. நீ எப்படி சுவற்று பகுதியை உடச்சிட்டு உள்ளே வந்த, எப்படி நகைகளை எடுத்துக்கிட்டு வெளியே ஓடணும், இதெல்லாத்தையும் அப்படியே செஞ்சு காட்ட சொல்லுவாங்க. இதே மாதிரி இந்த வழக்கில் இருக்கான் பாருங்க முக்கியமான குற்றவாளி ஷஃபி, அவன் உட்பட அழைச்சிட்டு வந்து அந்த கிரைம் ஸ்பாட் இருக்க இவங்களோட வீடு அங்கேயே அழைச்சிட்டு வந்து போலீஸார் டெமோ பண்ணி காட்ட சொல்லியிருக்காங்க. இந்த பயபுள்ளி எல்லாத்தையும் பண்ணியிருக்குங்க. என்னென்னலாம் அவன் பண்ணேன்னு சொன்னாலும் அது எல்லாத்தையும் அடி மாறாம பண்ணியிருக்கான். இந்த பெட்டு மேலே கிடத்தி வச்சு தானே அந்த அறுக்கிற வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால என்ன பண்றாங்க போலீஸார், அந்த பெட்டு மேலே ஒரு டம்மி பொம்மையை போட்டிருக்காங்க. இதை வச்சு இவனை டெமோ பண்ண சொல்லியிருக்காங்க. இவன் அந்த பொம்மை சார்ந்து பண்ண விஷயத்தையே போலீஸாரால ஏத்துக்க முடியல. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, இவ்வளோ மோசமா பண்ணீங்களான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கொடுமை பண்ணி வச்சிருக்கானுங்க.
முழு ஒத்துழைப்பு தந்ததாகவும் இப்போ இன்னொரு தகவல் வெளியாகி இருக்குங்க. ஏன்னா ஒரு சிலர் வாக்குமூலத்தில் ஒன்று சொல்லியிருப்பாங்க, ஆனால் செய்கிறப்ப அதை வேற மாதிரி செஞ்சு காட்டுவாங்க. அது ஒரு சிலர் ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டாங்க, சரி வர போலீஸார் கூட கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஷஃபியை பொறுத்த வரைக்கும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கியிருக்கானா. ஏதோ இந்த கேஸில் நாங்கள் மட்டும் தான் கல்பிரிட்டு, எங்களை மட்டும் பிடிச்சிக்கிங்க, எங்களை தாண்டி யாருமே இல்லைன்றதை வெளிக்கொணர்ற மாதிரி தான் இந்த பயபுலோட செயல்பாடுகள் அமைஞ்சிருக்கு. போலீஸாருக்கு எப்பவுமே ஒரு சந்தேக விஷயம் ஒன்று இருக்கும். அதாவது பர்ஃபெக்டாக ஒரு கிரைம் நடந்திருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி பெரிய மூளை இருக்கும்னு அர்த்தம். ஸோ அதனால் போலீஸாருக்கு இந்த விஷயத்தில் டவுட் வந்துருச்சு, என்ன இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கு, சரியில்லையே, எங்கேயோ மிஸ் ஆகுதுன்னு அவங்களுக்கு வழக்கம் போல போலீசார் சந்தேக பார்வை எழ ஆரம்பிச்சது. இந்த சந்தேகத்தோடவே போலீசார் அடுத்தடுத்த விசாரணை ஆரம்பிச்சு போய்கிட்டே இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்த வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசர்ல இருந்து 10 கிலோ வரைக்கும் மனித இறைச்சி துண்டுகளை எடுத்திருக்காங்க. 10 கிலோ. ஷஃபியோட விரல் ரேகைகள் இருக்குல்ல, இதெல்லாம் அந்த ஃப்ரிட்ஜோட வெளியிலும் சரி, பக்கத்தில் இருக்க ஒரு சில பொருட்களையும் சரி அங்கே இருந்திருக்கு. அதை போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜு சார்ந்த ஃபுல்லாக ஆக்சஸ் பண்ணது இவன்ற உண்மை தெரிய வந்திருக்கு. ஏன் இதை பாதுகாக்கணும் அப்படின்றதா போலீஸாரோட பெரிய கேள்வியாக எழுந்திருக்கு. ஏன்னா இவங்க நாட்கணக்கில் வச்சு இதை சாப்பிடணுன்ற ஐடியாலாம் மேக்சிமம் இருந்திருக்க மாட்டாங்க. அதுவும் உள்ளுறுப்புகள் நிறைய உள்ளே இருந்திருக்கு அப்படின்னா, அதுவும் ஃப்ரீசருக்குள்ளே வச்சிருக்காங்கன்னா எதுக்காக இவங்க இதை பாதுகாக்கணும், இதை பாதுகாத்து இவங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு போலீஸார் திரும்ப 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 சந்தேக கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ரிவியலேஷன் வெளியே வருது. இந்த பெங்களூரை பேஸ் பண்ண ஒரு சில நபர்களுக்கு இந்த மனித உறுப்புகள் இருக்குல்ல, இதை விற்கிறதுக்காக இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு வேலையை பார்த்துருக்கலாம். ஸோ விற்கிற வரைக்கும் இந்த உறுப்புகளை உள்ளே வச்சிருக்கலாம் அப்படின்னு இவங்க நினச்சி ஃப்ரீசரை பயன்படுத்திருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் போலீஸாருக்கு கன்க்ளூஷனாக வந்து நிற்குது. ஆனால் ஆதாரப்பூர்வமாக அது நிரூபிக்கப்பட்டதானே கோர்ட்டில் சரியான நகர்வாதம் இருக்கும். ஸோ போலீஸார் இதை ஆதாரத்தோடு எப்படி நிரூபிக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாங்க ஷஃபி இருக்கான் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட பெற்ற வாக்குமூலம் இருக்குல்ல ஏற்கனவே, அதையும் சமீபத்திய வாக்குமூலத்தையும் ஒப்பிடுறாங்க. ஒப்பிட்டு இவங்கிட்ட சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. இதை வாங்குறதுக்கு யார் தயாராக இருந்திருப்பா? கண்டிப்பாக ஆர்கன்ஸை வச்சு ஏதோ வேலை பார்க்குறீங்க மட்டும் தெரியுது, உண்மையை சொல்லுங்க, இதில் நரபலி மட்டும்தான் இருக்கா, இதையும் தாண்டி வேற எதனா வேலையை நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பயபுள்ள ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நம்ம கேஸில் இது வரைக்கும் கேள்விப்படாத விஷயங்களை அது அமைஞ்சிருக்கு. ஸோ முன்னாடி மறைச்சிருக்கான் போல இருக்கு, இப்போதான் ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. என்னென்ன தெரியுமா சொல்லியிருக்கான் அவன்? அதுவும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்களா, எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருங்க. ஏன்னா அங்கே ஆரம்பித்த பிரச்சனை இது, இது வரைக்கும் இது ரிவலேஷன் பண்ணவே படலை. சோஷியல் மீடியாவில் ஆரம்பித்த பிரச்சனை தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. என்ன நடந்திருக்கான், இவன் ஷஃபிக்கு பகவால் கூட அறிமுகம் கிடைச்ச விஷயம் நம்ம ஏற்கனவே முந்தைய வீடியோஸ்ல பேசியிருந்தோம், இதை பத்தி எப்படிலாம் அவங்க பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தெளிவான உண்மையாக தான் அவன் சொல்லியிருக்கான். அதாவது ஸ்ரீதேவி அப்படின்ற பேர்ல ஒரு ஃபேக் ஐடியை இவன் கிரியேட் பண்ணி வச்சிருக்கான். யாரு? இந்த ஷஃபி கிரியேட் பண்ணிட்டு பகவால் கிட்ட அப்படியே நெருக்கமாகியிருக்கான். இந்த ஃப்ரெண்டா பேசி பழகிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது போல நெருக்கமாயிருக்கு. இந்த ஆள் என்ன பண்ணிருக்காப்புல, இது முதல்ல பொண்ணா அப்படின்னு சொல்லி செக் பண்றதுக்காக மெசஞ்சர்ல உன்னோட வாய்ஸ் அனுப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான்.
இவன் அதுக்கு என்ன பண்ணியிருக்கான், பேசினா கண்டுபிடிச்சிருவாங்களே ஆம்புலன்ட்டு. ஸோ இதுக்காக எர்ணாகுளத்தில் இருக்க ஒரு பெண்ணை பயன்படுத்தி அவங்களோட வாய்ஸை கொடுக்க வச்சு அதை வாய்ஸ் நோட்டாக எடுத்து மெசேஞ்சில் அனுப்பி விட்டுருக்கான். அவ்வளோதான், பகவானுக்கு சந்தேகம் தீர்ந்துடுச்சு. ஓகே, நாம் ஒரு பொண்ணுகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கோம், ஜாலியாக பேசலாம் அப்படின்ட்டு இவனும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருக்கான். ஸோ இந்த பக்கம் ஸ்ரீதேவி ஐடி மேலே இருந்து அந்த டவுட் இருக்குல்ல, பகவானுக்கு மொத்தமாக போயிடுச்சு. அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, ஸ்ரீதேவி ஐடியிலேருந்து சொல்லப்பட்டிருக்கு, இது போல் செல்வம் கொழிக்கணும் அப்படின்னா வீட்டில் பூஜை பண்ணால் நல்லாயிருக்கும், அது கூட நரபலி பூஜையாக இருந்தால் அது சிறப்பாக இருக்கும், உடனே நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்குன்ற மாதிரி ஷஃபி சொல்லியிருக்கான். சொன்னதுமே இந்த குடும்பமும் அதை அப்படியே நம்பி இருக்கு. ஆனால் அங்கே ஒரு இடத்துல மட்டும் பகவான் பேக் அடிச்சிருக்கான். நரபலி மட்டும் வேண்டாம், பூஜை வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். இவன் ஷஃபி என்ன பண்ணியிருக்கான், சரி நீங்கள் இவ்வளோ இவ்வளோ பூஜை சாமான் வாங்குறதுலாம் பணம் தேவைப்படும், நீங்கள் கொடுங்க, நான் அந்த சாமியாரை பார்த்து எல்லாம் பேசி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதெல்லாம் அந்த ஐடியிலேருந்து போயிட்டு இருக்கிறதால இந்த பைபிள் அப்படியே நம்பிக்கிட்டு இருக்கு. இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுக்குறாங்க. இப்படி சிறுக சிறுக கொடுத்த பணத்தோட ஒட்டுமொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபாய் வந்து நிற்கிது. இந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு இவன் பெருசாக எந்த விதமான வேலையும் செய்யாமல் விட்டுருக்கான். ஒரு இடத்துல பகவான் என்ன பண்ணியிருக்காரு, பணத்தை திருப்பி கேட்டிருக்காப்லையா. அந்த நேரத்தில் ஷஃபி தான் கிரிமினலாக யோசிச்சிருக்கான். ஓகே, கொடுத்த பணத்தை திருப்பி கேட்குறான், நம்ம இந்த நேரத்தில் ஏதாவது முரண்டு பிடிச்சோம்னாக்கா இவன் போலீஸ் கீலீஸும் போட நம்மளுக்கு பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு இந்த கொலை வழக்கு இருக்குல்ல, இதில் பகவானை சேர்த்து விட்டா என்ன அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி தான், அவன் பேர் வெளியே வந்துடுன்ற பயத்திலேயே இவன் பாதிக்கப்படுறத வெளியே சொல்லாமே இருப்பான். இதுதான் இவனுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக அமைஞ்சிருக்கு, யாரையும் இந்த ஷஃபிக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்படி மட்டும் கொலை வழக்கில் அவனை சிக்க வச்சுட்டோம் நம்ம கூட சேர்த்து அப்படின்னா நம்ம கிட்ட கொடுத்த பணத்தை அவன் கேட்க மாட்டான். இன்னொரு பக்கம் நாம எப்பப்பெல்லாம் பணம் வேணுமோ அவன்கிட்ட பிளாக்மெயில் பண்ணி பறிச்சுட்டே இருக்கலாம் அப்படின்னு ஷஃபி நினைச்சிருக்கான். இதுக்கப்புறம் தாங்க நரபலி பூஜை ஐடியாவை கொடுக்குறான் அவன். யாரையும் ஷஃபி கொடுக்குறான். நாம் இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் வெறும் சின்ன சின்ன பூஜைகள் மட்டும்தான், பெருசாக ரிசல்ட் இல்லை. நரபலி பூஜை கொடுத்தா சிறப்பாக இருக்கும்னு முன்னாடி சொன்ன விஷயத்த அப்படியே திரும்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான். இந்த தம்பதி என்ன பண்ணிருக்கு, சரி ஏற்கனவே நம்ம 6 லட்ச ரூபாய் இழந்துட்டோம், இதுக்கப்புறம் நாம இதுலேருந்து வெளியே வந்துட்டோம்னாக்கா போன பணம் போனது தான், சார் அப்படி என்னதான் இருக்கு நரபலியில், நாமளும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இவன் இறங்கி வந்திருக்கானா. இந்த இறங்கி வர்ற மேட்டர் இருக்கு பார்த்தீங்களா, கொடுக்கலான்னு சொல்லி ஒத்துக்கிறது. அதுக்கு முன்னாடி அந்த ஸ்ரீதேவி ஐடிக்கிட்டே கேட்டிருக்கு பைபிளில், இது போல நரபலி கொடுத்தா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஐடியில இருந்தும் நல்ல பலன் கிடைக்கும், ஆக்சுவலாக நானும் இது போல செஞ்சேன், அதனாலதான் எனக்கு செல்வம் கொழிச்சுது அப்படின்னு சொல்லவே பயலுக்கு பயங்கர ஆசை மேலே போயிட்டு இருக்கு. ஒருத்தனை ஏமாத்தணும் அப்படின்னா அவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்காத, ஆசையை தூண்டுன்னு சதுரங்க வேட்டை படத்துல ஆணித்தரமா சொல்லியிருப்பாங்களே, அது லிட்டரலா இங்க அப்படியே நடந்திருக்கு. பகவால என்ன பண்றான், ஷஃபி சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்டி நரபலியை கொடுத்து முடிச்சிட்டான். முதல் நரபலி முடிஞ்சிருச்சு. அவங்க தான் யாரு, ரோஸ்லி. இதுக்கப்புறம் ரிசல்ட் பெருசா கிடைக்கல தானே ரெண்டாவது நரபலிக்கு பத்மாவை செலக்ட் பண்ணாங்க. பத்மாவை செலக்ட் பண்ணி முடிச்ச பிற்பாடு அவங்களும் நரபலி கொடுத்துட்டானுங்க. அந்த டைம்ல தான் ஷஃபி சொல்லியிருக்கானா, நாம இந்த ஆர்கன்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த உடல் உறுப்புகள்லாம், இது எல்லாத்தையும் வெட்டி எடுத்து நாம பத்திரப்படுத்தி வைக்கலாம். எனக்கு பெங்களூர்ல ஒரு பார்ட்டியை தெரியும், அவங்ககிட்ட நம்ம தள்ளி விட்டல, அதெல்லாம் அவங்களாம் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து இது வாங்குவாங்கன்னு பகவான் கிட்ட திரும்ப திரும்ப இது போல விஷயங்களை சொல்லியிருக்கான். அந்த ஆளு ஏற்கனவே ஆசை உச்சத்துல இருக்கு. ஸோ இதை சொன்னா மட்டும் இறங்கி வந்துடும் அந்த ஆசை உச்சத்துல இருந்து ஓகே சொல்லிட்டு இருக்கான். சொன்ன பிற்பாடு இதெல்லாம் எப்படி சொல்றதுன்னு கூட தெரியலங்க. ஆக்சுவலாக நானே நிறைய விஷயங்கள் மறைச்சு தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ ஓப்பனாக சொல்ல முடியல. அவ்வளோ கொடுமைகள் பண்ணி வச்சிருக்கிறதா தான் நாங்கள் கண்டென்ட் ரிசர்ச் பண்ணுற வரைக்கும் எங்களுக்கு தெரியுது. இந்த மார்பகங்கள், இதயம், ஈரல் இது போலாம் தனித்தனியாக வெட்டி எடுத்திருக்கானுங்க. எடுத்துட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி விலையை அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு காத்துக்கிட்டே இருந்திருக்கானுங்க நாட்கள் கணக்கில். சரி, பெங்களூர்லேருந்து பார்ட்டி வரும் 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 வரும்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக ஷஃபி உண்மையை சொன்னானா பொய் சொன்னானா கூட தெரியல, இது வரைக்கும் தெரியல உண்மையிலேயே பெங்களூர்ல பார்ட்டி இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தம்பதி ரெண்டு பேரை நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. நிர்வாண பூஜை வரைக்கும் போயிட்டு இந்த ஆள் கண்ணு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் உடலுறவு கொண்டு அவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். இது எல்லாம் தாண்டியும் தான் இந்த ஆர்கன்ஸுக்கு வேலையை ஃபிக்ஸ் பண்ணி காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டு. இப்போ தெரியுதா எதுக்கு ஃப்ரீசரில் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா இந்த ஆளுக்கு டவுட் வந்துட்டு இருக்கு பகவானுக்கு, என்ன இவன் சொன்னா இது போல வித்துடலான்ட்டு, ஆனால் இப்போ வரைக்கும் பார்ட்டியை கூட்டு வராமல் இருக்கானு, ஏதோ உள்ள நடக்குதுன்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் உஷாரா இருக்கான். ஆனால் இந்த நேரத்தில் வெளியே போயிட்டு இதை சொன்னானா பகவான் தானே சேர்த்து மாட்டுவான். அதனால இருந்தாலும் என்ன பண்ணியிருக்கான், சரி நம்ம வெளியெல்லாம் போய் சொல்ல வேண்டாம், இங்கே நம்ம ஃப்ரீசருக்குள்ளே இதெல்லாம் இருந்தால் பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பின்னாடி ஒவ்வொரு இடமா தோண்டி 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 புதைக்க ஆரம்பிச்சிருக்கான். ஆக்சுவலாக அந்த பாலித்தீன் பை இருக்குல்லங்க, இதில் ஒவ்வொரு இறைச்சி துண்டு மாதிரி எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க போலீசார். முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம முன்னாடி வீடியோவில் பேசுகிறப்ப அதை பற்றி பேசியிருந்தோம். சின்ன சின்ன துண்டுகளாக கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. அது மாதிரி தான் ஃபுல்லாக வீட்டை சுற்றியும் போச்சு வச்சிருக்கான் அந்த ஆளு. இதுக்கப்புறமா தான் போலீசாருக்கு விஷயம் தெரிஞ்சு அவங்க குழி தோண்டி அதுக்கப்புறம் தான் உள்ள இருந்து எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சாங்க. இவ்வளோ விஷயங்களையும் போலீசார் கேட்டதுக்கப்புறம் அதிர்ந்து போயிருக்காங்க. டேய், இவ்வளோ பார்த்து வச்சுக்கிறாங்களா வேலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா போலீசாருக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுதுங்க. என்னன்னா, ஒரு உடல் உறுப்புகளை வெட்டுறதா இருந்தா அதோட ஷேப்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக இப்படி தான் வெட்டணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி பர்ஃபெக்டாக வெட்டியிருக்கானுங்க. இவங்களுக்கு எப்படி இந்த அறிவு, கண்டிப்பாக இவனுக்கு வெட்டியிருக்க வாய்ப்பு இல்லையான்ட்டு போலீஸாருக்கு டவுட் வருது. அதுக்கப்புறம் ஷஃபி கிட்ட கேட்டால் ஷஃபி சொல்லியிருக்கானா, இல்லை சார் நான் வந்து சில மாதங்கள் வரைக்கும் பிண வரையில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அங்கே பாடியை எப்படி அவங்க கட் பண்ணுவான்னு நான் பார்த்துருக்கேன், அதை பார்த்து பார்த்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். ஆனால் போலீஸுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த கட்டிங் ப்ராசஸ்லாம் அவ்வளோ டஃப்பான ஒன்று, அனுபவம் பயங்கரமாக வேணும். அதை ஏதோ ஜஸ்ட் லைக் தட்னு பார்த்ததும் கற்றுக்கிறானா, இவன் பேச்சில் நம்பிக்கை இல்லையான்னு போலீஸார் வேற யாரும் நல்லா சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த பைபிள வாயை திறக்காம இருந்திருக்கான். ஸோ இப்போ போலீஸாரோட ஒட்டுமொத்த சந்தேக பார்வையும் இந்த 3 பேருக்கும் யாரோ ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இந்த அளவு பர்ஃபெக்ட் கட்டிங் இருக்குன்னா கண்டிப்பாக வேற யாரோ நபர்கள் உள்ளே இருக்கணும், அவங்க பேரை வெளியே எடுத்துட்டா கரெக்டாக இருக்குமேனு போலீஸார் இப்போ ஒரு தீர்க்கமான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கே ஆரம்பித்த வழக்கு எங்கே வந்து நின்றுருக்கு பார்த்தீங்களா? இதில் தோண்ட தோண்ட எத்தனை பூதங்கள் கிளம்ப போகுதுன்னு தெரியலங்க. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் உறுப்பு விற்பனை நெட்வொர்க் இருக்குல்லங்க, அதோட வேலையா இருக்குமோன்றதான் இப்போ மிகப்பெரிய ஐயப்பாடாக இருந்திருக்கு. ஏன்னா நரபலி நம்ம எளிதாக கடந்து போயிட முடியாது, இதை அதை தாண்டி வேற எதனா உள்ள இருக்கான்னு பார்த்தே ஆகணும். ஏன்னா இதே மாதிரி நாளைக்கு ஒரு சம்பவம் நடக்காதுன்றதுக்கு யார் கேரண்டி, என்ன கேரண்டி? அப்போ இதை தடுக்கணும்னா இந்த கேஸ்ல அடிநாத வரைக்கும் நம்ம போய் பார்த்தே ஆகணும். அப்படி பார்த்தா தான் உண்மை வெளிக்கொண்டு வரப்படும். இது மாதிரி நாளை பின்ன அப்பாவிகள் உயிரிழக்கிறதுலேருந்து தடுக்கப்படலாம்.
ஸோ இந்த உடல் உறுப்புகள் நெட்வொர்க் அப்படின்றது உலகம் முழுக்க இப்போ இயங்கிட்டு இருக்க ஒன்று தான். இது யாருமே மறுக்கலாம் முடியாது. திடீர்னு ஒரு பணக்காரருக்கு உடல் உறுப்பு ஒன்று தேவைப்படுது அப்படின்னா லீகலாக போகிறதா இருந்தால் அது பெரிய டாஸ்க்கு, 1008 ஃபார்மாலிட்டி இருக்குது. அவரே என்ன பண்ணுவான், நான் பணத்தை இறைக்க ரெடியாக இருக்கேன், இல்லீகலாக யாராச்சும் உடல் உறுப்புல கொண்டு வர சொல்லுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை இறைப்பான். லட்சக்கணக்குலையும் கோடிக்கணக்குலையும் பணத்தை பார்க்குற ஒரு சிலர் என்ன பண்ணுவானுங்க, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் உடல் உறுப்புகளை வெட்டுவானுங்க. உயிரோடு இருக்கிறவங்க சாவடிச்சு வெட்டி எடுப்பானுங்க, அதை எடுத்துகிட்டு போய் விற்பானுங்க. இதெல்லாம் தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அரசு அவ்வளோ தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் இல்லீகலாக இந்த வேலை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எந்த நாட்டிலையும் இல்லைன்னா இதை சொல்லவே முடியாதுங்க. இப்போ வரைக்கும் மறைமுகமாக போயிட்டு இருக்க ஒன்றுதான் இது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கண்மூடித்தனமாக யாரையுமே நம்பாதீங்க தயவு செஞ்சு. நம்ம நேரில் பார்க்குறவங்களே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறோன்னா சோஷியல் மீடியாவில் மட்டும் ஒருத்தரை பார்த்து எப்படி ஈஸியாக நம்ப முடியுது? ஸோ நீங்கள் அலர்ட்டாக இருக்க வேண்டிய நேரம் இது. ஸோ உஷாராக இருங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உங்ககிட்ட வந்து யாராவது ஆசை வார்த்தை கூறுறாங்க அப்படின்னா அதை முதல்ல யோசிங்க, இதெல்லாம் ப்ராக்டிக்கலான்னு சொல்லிட்டு. இந்த ட்வின் இன்ஜினு, டபுள் டக்கரு, மண்ணொலி பாம்பு, அதை மட்டும் வாங்கி நம்ம விற்றா வேற லெவலில் போவோம் பைசா அது இதுன்னு சொன்னால் காலில் இருக்கிறத கைட்டி அடித்து ஓட விடுங்க. ஆக்சுவலாக பேசிக்கான விஷயம் இதெல்லாம். உங்ககிட்ட ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே நம்பிட்டீங்கன்னா நாளைக்கு வானத்திலிருந்து பணமழை பொழியும்னு சொன்னால் கூட அப்படியே தலையை மேலே பார்த்து நீங்கள் நிற்பீங்க. இவ்வளோவா முட்டாளாக இருக்க முடியும்? ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், சின்ன சின்ன விஷயம் தான் இதெல்லாம். இது எல்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும், ஓ ஃபேக் பர்சன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் ஆசை வார்த்தை யார் உங்ககிட்ட சொன்னாலும் நம்பாதீங்க. அப்படியே மீறி ஒரு நாள் நம்பிட்டீங்கன்னா அவள் அதுக்கப்புறமா செய்ய சொல்கிறத செய்யாதீங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த நாட்டு நடப்புகளை தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்குங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா செய்தி பார்க்குற பழக்கம் பல பேருக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன் டிவி சேனலில். தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் வளர்த்துக்குங்க. ஏன்னா உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் விழிப்போடு இருக்க முடியும். இதை பற்றி நான் டிஸ்கஸ்லாம் பண்ண சொல்ல, ஜஸ்ட் தெரிஞ்சுக்குங்க, ஓ இதெல்லாம் நடக்குதான்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.